உலகநீதி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத இடந்தனிலே போக வேண்டாம். போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். வாகாரும் குறவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. நெஞ்சாரப் பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மாஞ்சாரும் குறவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். சினம் தேடி அல்லலையும் தேட வேண்டாம். சினந்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். சினந்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். மனந்தேறும் குறவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. குற்றமொன்று பாராட்டி திரிய வேண்டாம். கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம். கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். மாற்று நிகர் இல்லாத வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டாம். மனையாளை குற்றம் என்று சொல்ல வேண்டாம். வீழாத படுகுழியில் வீழ வேண்டாம். வெஞ்சமரில் புறம் கொடுத்து மீள வேண்டாம். தாழ்வான குலத்துடனே சேர வேண்டாம். தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். ஆழ்வாரும் குறவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. வார்த்தை சொல்வார் வாய் பார்த்து திரிய வேண்டாம். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம். முன்கோபக்காரருடன் இணங்க வேண்டாம். வாத்தியார் கூலியை வைத்திருக்க வேண்டாம். வழிபறித்து திரிவாரோடு இணங்க வேண்டாம்.
புகழ் சேர்த்த புகழாளனொரு வள்ளி பங்கன் திருக்கை வேலாயுதனை செப்பாய் நெஞ்சே. நாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம். கணக்கழிவை ஒரு நாளும் பேச வேண்டாம். போர்வார்த்தம் போர்க்களத்தில் போக வேண்டாம். பொது நிலத்தில் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம். எளியவரை எதிரிட்டு கொல்ல வேண்டாம். குறுகாரம் குறுகாரம் புனம் காக்கும் ஏழை பங்கன் குமரவேல் பாதத்தை கூறாய் நெஞ்சே. சேராத இடந்தனிலே சேர வேண்டாம். செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம். ஊரோடும் குண்டனியாய் திரிய வேண்டாம். உற்றானை உதாசீனங்கள் சொல்ல வேண்டாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம். பிணைப்பட்டு துணை போகித் திரிய வேண்டாம். வாராரும் குலவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. நன்றி.